சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பெரியார் நகர் பகுதியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு பம்மல் பகுதி கழக செயலாளர் அப்பு வெங்கடேசன் தலைமையில் நலத்திட்டம் வழங்கி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லபாக்கம் ராசேந்திரன், முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், தலைமை கழக பேச்சாளர்கள் ஹமிதா, ஜெயசீலன் கலந்து கொண்டு அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற நலத்திட்டங்கள் குறித்தும் ஜெயலலிதா ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை கிடப்பில் போடப்பட்டன. மேலும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசுகையில், திமுக ஆட்சியில் காவல்துறைக்கு மரியாதையும் இல்லை, அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பும் இல்லை எனவும், தாம்பரம் மாநகராட்சி ஊழியர்களுக்கு சரிவர ஊதியம் வழங்கவில்லை என கேட்டதற்கு திமுக நிர்வாகம் சரியில்லை என குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளான தையல் மிஷின், அயன் பாக்ஸ், சேலைகள் வழங்கப்பட்டன. இதில் முன்னாள் நகரமன்ற தலைவர் அனகை பி. வேலாயுதம், முன்னாள் துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ் மற்றும் மாவட்ட அண்ணா தொழிற்சங்க மாவட்ட தலைவர் PRS Saravanaraj, தெற்கு பகுதி நிர்வாகிகள் 10வது வட்ட கழக செயலாளர் சரவணன், அவைத் தலைவர் தண்டபாணி, அனீஷ், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பம்மல் நரேஷ், கிஷோர் குமார், சொக்கலிங்கம், பன்னீர்செல்வம், வினோத் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
அதான் மோசமான நிர்வாகம். மோசமான நிர்வாகம் என்ன? நல்ல நிர்வாகமாக இருந்தால் அதை வந்து முழுமையாக வந்து எல்லாருக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடிப்படை இப்போ பாருங்கள், இப்போ நாங்களே வந்து பார்த்தா அங்கே வண்டியை விட்டுட்டு இங்கே அரை கிலோமீட்டர் நடந்து வந்தேன். பார்த்தா சாலைகள் பார்த்தா கல்லுகள்லாம் இருக்குது எல்லாமே. ரத்த கண்ணீர் படம் பார்த்தீங்களா நீங்கள்? எம்ஆர் ராதா வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், ஏண்டா எப்போ போகிற ரோட்டுக்கு கார்பரேஷன் இப்போ ஏன்டா கல்லை கொட்டிட்டீங்க அப்படின்னு. அது மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தா இப்போ வந்து கல்லை கொட்டிட்டு எத்தனை மாதம் பொறுத்து ரோடு போடுவாங்க இவங்க? இன்றைக்கி எடுத்துக்க, இன்றைக்கி இதுலேருந்து இது குன்றத்தூர்லேருந்து நீங்கள் வந்து பம்மல் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா சாலைகள் அவ்வளோ மோசம், கடுமையான மோசம். குடி தண்ணீரில் கழிவு நீர் கலந்து இதே பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் செத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த ஷூட்டிங் அரசாங்கத்துக்கு, ஸ்டாலின் ஷூட்டிங் நடத்துகிற அரசாங்கத்துக்கு, ஸ்டாலின் முதலமைச்சருக்கு, பொம்மை முதலமைச்சர் தெரியாது இது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்த்தா ஒரு நகராட்சி நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் சரி, நகராட்சி நிர்வாகம் சரி, அதே போன்று தமிழ்நாடு அரசு நிர்வாகம் சரி, ஒரு படுமோசம். மொத்தம் வந்து ஒரு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கி அவங்களோட செயல்பாடு இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி.